ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, சந்தோஷமாயிருப்பீர்களாக, சமாதானமாயிருப்பீர்களாக. இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு வேத பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது: முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசிய சபைக்கு எழுதுகிற காரியத்தை நீங்கள் பார்க்கிறோம். இதுக்கு முந்தின வசனங்களை பார்த்தால் நாம் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, வம்பும் புத்தீனமான பேச்சுடையவர்களாய் இருக்கக்கூடாது, பரியாசமாய் செய்யக்கூடாது, விபச்சாரனாய், அசுத்தவானாய், விக்கிரகாராதனைக்காரனாய், பொருளாசைக்காரனாய் இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது. ஏனென்று கேட்டால் இவைகளெல்லாம் தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே பங்கடைய முடியாது. அப்படி சொல்லிட்டு பவுல் சொல்றார், நீங்க முந்தி அப்படிதான் இருந்தீர்கள், முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாக இருந்தீர்கள். ஆனா இப்பொழுதோ ரைட் now என் சத்தத்தை கேட்கிற நீங்கள் இப்பொழுது வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். வெளிச்சம் எவ்வளவு விசேஷமானது தெரியுமா? இயேசுநாதர் பிறந்த போது லூக்கா சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்துல மேய்ப்பர்கள் ஆடுகளை எல்லாம் வைத்து உறங்கி கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு பெரிய வெளிச்சம். அந்த வெளிச்சத்திலே தூதர்கள் தோன்றி சொன்னார்கள், உலகம் முழுவதற்கும் மகிழ்ச்சி உண்டாக்குகிற செய்தி உங்களுக்கு தருகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சவுலா இருக்கும்போது கிறிஸ்தவ சபை துன்புறுத்தும்படி பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று சடிதிலே ஒரு வெளிச்சம் உண்டாயிற்று, அவனை சுற்றி பிரகாசித்தது. அந்த நாளிலிருந்து அவனுடைய வாழ்க்கையே மாறிற்று. நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். வேதம் சொல்லுகிறது, வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஆனா அதுக்கு முன்னால் என்ன சொல்லிருக்கு, இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய், நீங்களே வெளிச்சமா இருக்கிறீர்கள். அப்ப நீங்க போற இடமெல்லாம் அந்தகாரம்லாம் வெளிச்சம் ஆகணும். ஸோ வெளிச்சமாயிருங்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். இந்த வாரமெல்லாம் இயேசுநாதர் பிறப்பை குறித்து உலகமெல்லாம் கொண்டாடும் போது அந்த பிறப்பினால நான் எப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிறதை வெளிப்படுத்த தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே, அந்தகாரம் நிறைந்த உலகத்துல நாங்கள் வெளிச்சங்களாய் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள கிருபை தாரும். இன்றைக்கு தேவையான வெளிச்சத்தை உமது பிள்ளைகளின் மேல் நீர் பிரகாசிக்க செய்வீராக. ஒவ்வொருவருடைய முகம் பிரகாசமாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கட்டும். என் தேவன் அதற்கு ஒத்தாசைப்படும். உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இருட்டுள்ள உலகத்துக்கு போறீங்க, வெளிச்சமா போங்க, வெளிச்சம் காட்ட போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.